ஓம் முருகா போற்றி. திருவகுப்பு ஒன்று. சீர்பாத வகுப்பு. உததி இடை கடவும் மரகத அருண குல துரக உபலலித கனக ரத சதகோடி சூரியர்கள். உதயம் என அதிக வித கபள கக மயிலின் மிசை யுக முடிவில் இருள் அகல ஒரு சோதி வீசுவதும். உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகம் ஒருவி வரும் மனுபவன சிவயோக சாதனையில். ஒழுகும் அவர் பிறிது பரவச மழிய விழி செருக்கி உணர்வு விழிகொடு நியதி தமது ஊடு நாடுவதும். உரு எனவும் அரு எனவும் உளதெனவும் இலதெனவும் உழலுவன பரசமய கழை ஆரவாரம் அற. உரை அவிழ உணர்வவிழ உளம் அவிழ உயிர் அவிழ உளபடியை உணரும் அவர் அனுபூதி ஆனதுவும். உறவு முறை மனைவி மகவு எனும் அலையில் எனது இதயம் உரு உடைய மலினம் பவசல ராசி ஏற விடும். உருபுனையும் அரிமுகமும் உயரி அமரர் மணிமுடியில் உறைவதுவும் உலைவிலதும் அடியேன் மனோரதமும். இதழி வெகுமுக ககன நதி அருகு தருகண் அரவு இம கிரண தருண உடுபதி சேர் சடா மௌலி. இறை மகிழ உடை மணியோடு அணி சகல மணிகளென இமய மயில் தழுவும் ஒரு திரு மார்பில் ஆடுவதும். இமையவர்கள் நகரில் இறை குடி புகுத நிருதர் வயிறு எரி புகுத உரகர் பதி அபிஷேகம் ஆயிரமும். எழு பிழம்பும் நெரு நெரியென முரிய வட குவடு இடிய இளைய தளர் நடை பழகி விளை யாடல் கூறுவதும். இனிய கனி கடலை பயிறு ஒடியல் பொரி அமுது செய்யும் இலகு வெகுகுட விகட தடபார மேருவுடன். இகலி முது திகிரி கிரி நெறிய வளைகடல் கதற எழு புவியை ஒரு நொடியில் வலமாக ஓடுவதும். எருளி புலி கரடி அரி கரி கடமை வருடை உழை இரலை மறை இரவு பகல் இரை தேர் கடாடவியில். எயினர் இடும் இதன் அதனில் இலகு திணை கிளி கடிய இனிது பயில் சிறுமி வளர் புனம் மீது உலாவுவதும். முதல வினை முடிவில் இரு பிறை எயிறு கயிறு கொடு முது வடவை விழி சுழல வருங்கால தூதர் கெட. முடுகுவதும் அருள் நெறியில் உதவுவதும் நினையுமவை முடிய வருவதும் அடியர் பகைகோடி சாடுவதும். மொகுமொகு என மதுபம் முரல் குரவு விழவினது குறு முறியும் மலர் வகுள தள முழு நீள தீவரமும். முருகு கமழ்வதும் அகில முதனைத் தருவதும் விரத முனிவர் கருத்தரிய தவம் முயல்வார் தபோ பலமும். முருக சரவண மகளிர் அறுவர் முலை நுகரும் ஆறுமுகக் குமரா சரணம் என அருள் பாடி ஆடி மிக.
மொழி குழற அழுது தொழுது உருகுமவர் விழி அருவி முழுகுவதும் வருக என அறை கூவி ஆலுவதும். முடிய வழிவழி அடிமை யெனும் உரிமை அடிமை முழுவதும் உலகறிய மழலை மொழிகொடு பாடும் ஆசுகவி. முதல மொழிவன நிபுண மதுபம் முகரித மவுன முகுழம் பரிமள நிகழகவி மாலை சூடுவதும். மத சிகரி கதறி முதுமுதலை கவர்தர நெடிய மடுநடுவில் வெருவி ஒருவிசை ஆதி மூலமே யென. வருகருணை வரதன் இகல்இர ணியனை நுதி உகிரின். வகிரும் அடலரி வடிவு குறளாகி மாபலியை. வலிய சிறையிடை வெளியின் முகடு கிழிபட முடிய வளரு முகில் நிருதன் இருபது வாகு பூதரமும். மகுடம் ஒருபதும் முறிய அடு பகழி விடு குரிசில் முறுக நிசிசரர் தலமும் வரு தரகா சுரனும். மடிய மலைபிளவு பட மகர சலநிதி குறுகி மறுகி முறையிட முனியும் வடி வேலன் நீலகிரி. மருவு குருபதி யுவதி பவதி பகவதி மதுர வசனி பைரவி கௌரி உமையாள் திரிசூல தரி. வனசை மதுபதி அமலை விசயை திரிபுரை புனித்தை வனித்தை அபிநவை. அனகை அபிராம நாயகிதன் மதலை மலைக்கிழவன் அனுபவன் அபயன் உப சதுர் மறையின் முதல்நடு முடிவின் மணனாறு சீறடியே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருவகுப்பைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.